எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதகிரி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் 89வது வாரம் சோமவார வழிபாடு இறைவனுடைய திருவருளினாலே தொடர்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த அற்புதமான சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து சீர்காழி தலத்தினுடைய பதிகங்களை எல்லாம் நிறைவு செய்து இன்றைய தினம் 11ஆம் திருமுறையிலே பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் அருளி செய்த கழுமல மும்மணி கோவை, திருக்கழுமல மும்மணி கோவை என்று சொல்லக்கூடிய அந்த 11ஆம் திருமுறையிலிருந்து சென்ற சோமவாரத்திலே 15 திருப்பாடல்களை விண்ணப்பம் செய்த நிலையிலே இன்றைய தினம் 16வது பாடலிலிருந்து நாம் விண்ணப்பம் செய்வதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த பட்டினத்து பிள்ளை அவர்கள் அருளி செய்த இந்த 11ஆம் திருமுறை நாமெல்லாம் போற்றி வணங்கி நாம் விண்ணப்பம் செய்வதற்கு நாம் தவம் செய்திருக்க வேண்டும். 11ஆம் திருமுறையிலே அற்புதமான ஒரு பதியங்கள்லாம் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அப்படிப்பட்ட பதியங்களிலே நமக்கு திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த தலமாக இருக்கக்கூடிய இந்த திருக்கழுமல மும்மணி கோவையானது மிக அற்புதமான ஒரு பதிகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பதியத்தினை நாம் தொடர்ந்து சிந்திப்பதில்லை. நாமெல்லாம் மிக தவம் செய்தவர்களாக கருதுகிறோம். இப்பொழுது 16வது பாடலிலிருந்து நாம் இந்த 11ஆம் திருமுறையை நாம் விண்ணப்பம் செய்வோம். முதலாவதாக இந்த தலத்திலே இணைக்குறள் ஆசிரியர் வெண்பா கட்டளை கலித்துறை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அமைந்த பாடல்கள். இதை ஒவ்வொன்றும் நாம் விண்ணப்பம் செய்து நாம் இன்றைய தினம் இந்த வழிபாட்டினை நாம் தொடங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.